ஹலோ சொந்தங்களே, வணக்கம் and welcome our channel. North facing சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு நல்லா பக்கா ஒரு டூ பிஹெச்கே வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போரோட வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டி ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இபி கனெக்ஷன் இருக்குங்க, டிடிசிபி இருக்குங்க, பிளான் அப் போர்வெல் எல்லாமே இருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டி மூணு வருஷம் தான் ஆச்சுங்க. மூணு வருட பழைய வீடுங்க. இன்றைக்கும் பக்காவாக சூப்பராக இருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாங்க. முப்பதுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பக்காவாக ஒரு டூ பிஹெச்கே வீடாக கட்டி பக்காவாக தள்ளியிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு வாஸ்துவாக நமக்கு கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போர்வெல் இருக்குங்க, D T C P approved, plan approved, E B connection எல்லாமே இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரப்படுங்க. இந்த வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு எந்த இஷ்யூவும் கிடையாதுங்க. தண்ணி தொட்டி நல்ல ஒரு பெரிய தண்ணி தொட்டி நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்க சைஸில் போர்ட்டிக்கோ கொடுத்துருக்காங்க. நல்லா டீ குட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய டீ குட் வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பக்காவாக நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டி நாலு ரோடு, பல்லடம் நாலு ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டி மூணு வருஷம் ஆச்சுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நல்ல பக்காவான நிலைமையில சூப்பராக இருக்குங்க. இபி கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்வெல்லும் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹால் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு பத் பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. நல்லா விண்டோஸ்லாம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சர்க்குலேஷனுக்கு விண்டோஸை ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு எட்டுங்கிற சைஸ்லேயும் பத்துக்கு பதினொங்கிற சைஸ்லையும் அஞ்சுங்கிற அஞ்சுக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு அட்டாச் பாத்ரூம், அஞ்சுக்கு நாலுங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூமும் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரமாக நமக்கு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. சிறப்பான ஒரு விஷயங்க. இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரல் பில்டிங்காக தான் கட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு மேலே வீடு கட்டுறதுக்கு நமக்கு ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. பில்லரை தட்டி விட்டு நம்ம ரேஸ் பண்ணி வீடை கட்டிக்கலாங்க. ரெண்டால் பர்பஸ்க்கு இது செம ஆப்டான வீடுங்க. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம் அப்படின்னா நமக்கு ஓப்பன் டெரஸில் நமக்கு ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த அழகிய டூ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் வீடு போடுங்க கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. அந்த அழகிய டூ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் நிறைஞ்சிருக்குங்க. பாப்பம்பட்டி பல்லடம் நாலோட பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப ஹைவேக்கு நியரஸ்ட்டாக தாங்க அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தட்டி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோ, இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் வேணும்னாலும் பண்ணித்தரமாக இருந்தாலும் பண்ணி கொடுக்குறேங்க. உங்கள் இடம் வீடு விற்கிறதுக்கு விளம்பரம் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் விற்பனை செஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. உங்கள் கனவு இல்லத்தை உங்கள் இடத்துல கட்டணுன்னாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்கள் கனவு இல்லத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட்டி கொடுக்குறோங்க. கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணித்தரோங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.